உங்கள் ஊரில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சங்கராபுரம் சட்டமன்ற ஊராட்சி சங்கராபுரம் தொகுதி ஒன்றியத்திற்குட்பட்ட தேவபாண்டலம், எஸ்வி பாளையம், தியாகராஜபுரம், ப. ஊராங்கண்ணி, எஸ். கொளத்தூர், ஆ. பாண்டலம் உள்ளிட்ட 6 கிராமங்களை ஒருங்கிணைத்து முகாம் தேவபாண்டலம் மகாநாட்டு மாரியம்மன் திடலில் நடைபெற்றது. சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் அந்தந்த கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு தேவைப்படும் சேவைகளை மனுக்களாக வழங்கினர். 918 மனுக்கள் பெறப்பட்டது. பொதுமக்களின் மனுக்களை பெற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசியதில், முன்பெல்லாம் அதிகாரிகளை தேடி மக்கள் அலைந்து கொண்டிருந்தனர். அந்த நிலைமையை டாக்டர் கலைஞர் 1996இல் முதன் முதலாக மக்களை தேடி மனுக்கள் பெறும் திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் அதற்கு ஒரு படி மேல் நம் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் உங்கள் ஊரில் மக்களுடன் முதல்வர் என்ற உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்துள்ளார். இதில் அனைத்து துறை அலுவலர்களும் உங்கள் ஊருக்கே வந்து உங்களிடமிருந்து பெறுகின்றனர். அப்படி பெறுகின்ற மனுக்கள் மீது இங்கேயே பதிவு செய்யப்பட்டு உடனடியாக தலைமை செயலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு தகுதியான மனுக்கள் மீது நடவடிக்கை பெற அனுமதி அளிக்கப்பட்டு உடனடியாக மனு மீது தீர்வு காணப்படுகிறது. எனவே அனைவரும் அனைத்து சேவைகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டார்.
கலெக்டர் ஆபீஸுக்கு போய் கலெக்டர், டிஆர்ஓ, ஆர்டிஓ, பிற துறையினுடைய அலுவலர்கள் எல்லாம் மக்கள் போய் தேடி சந்திச்சு மனு கொடுக்கணும். அதை மாற்றி ஐயா கலைஞர் 96ஆம் ஆண்டு நான்காவது முறை முதலமைச்சராக இருக்கின்ற போது கொடுக்கின்ற உன்னதமான திட்டத்தினை உருவாக்கியவர் ஐயா கலைஞர். ஆனால் இப்போது அவருடைய மகன் முதலமைச்சராக இருக்கின்ற தளபதி ஒருபடி மேலே தான் போவாங்க. அப்படி எப்படி எம்எல்ஏ கொடுக்குற மாதிரி மனு வாங்கி நான் கையில் வச்சுக்கிட்டு நீ கொடுக்குற மனுவை அவங்க பதிவு பண்ணுவாங்க, அதுக்குரிய ரெசிப்ட் தருவாங்க. பொறுமையா இருந்து பார்த்துக்கணும்.